ஒரு பெரிய போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிற இடம். இதில் எந்த விதமான பிரிவினையும் கிடையாது. எப்பயுமே சினிமாக்காரன் சேர்ந்து செஞ்சான்னா கூட்டமாக சேர்ந்து தான் செய்யணும். தனியாக செஞ்சு பேர் எடுக்க எவன் நினைத்தாலும் அவன் இல்லாமல் சென்று விடுவான். ஏன்னா எதற்காக சொல்கிறேன் என்றால், பிரதமரை பார்ப்பதாக இருந்தாலும் இன்று தமிழக முதல்வர் அவர்கள் சென்றிருக்கிறார். அவருக்கு மேலே எவன்டா இருக்கான் தமிழ்நாட்டில்? தனியாக சென்று போய் சந்திப்பதற்கு முதலில் மரியாதை தர மாட்டார் பிரதமர். ஏன்னா பிரச்சனை வந்து நாட்டு பிரச்சனை, நீ நாட்டின் தலைவர்கள் கிடையாது. இது பிரிவினை உண்டாக்கும் நோக்கத்தோடு இருக்கக்கூடாது. இப்பொழுது ஒன்றாக சேர்ந்திருக்கிறார்கள். இந்த ஒற்றுமை நாங்கள் ஒரு காரணமாக இருக்கிறோமோ இல்லையா அது வேறு. எங்கள் கூட்டம் மாணவர்களை வணங்குகிறது என்பதை மட்டும் தெரிவிப்பதற்குத்தான் இந்த கூட்டம். அங்கே போராடி கொண்டிருக்கும் மாணவர்களுக்கு என்றென்றும் ஆதரவு தெரிவிக்கக்கூடியவர்கள். ஒன்றை சொல்லிட்டு பயந்து போய் இன்னொன்று சொல்கிற கூட்டம் அல்ல. முதல்ல சொன்னதுதான் கடைசி வரைக்கும். இந்த பீட்டான்ற அமைப்பு அது அமெரிக்காவை சேர்ந்ததுன்னு சொல்கிறாங்க. இங்கே திமுகவின் செயல் தலைவராக இருக்கக்கூடிய அன்பு சகோதரர் ஸ்டாலின் அவர்களுடைய கருத்துக்கு பீட்டா சங்கத்தை சேர்ந்த அந்த பெண்மணி பதில் சொல்லியிருக்கிறார். இந்த அம்மா யாருன்னா அமெரிக்காவின் சிட்டிசன். அவ கடகரா பேர். அவ அமெரிக்காவின் சிட்டிசன். நீ அங்கே போய் பிச்சை எடுக்க வேண்டிய ஒரு நாய், நீ எப்படி இங்கே வரலாம்? எங்கள் இனத்தை சேர்ந்தவர்களுக்கு நீ எப்படி பதில் அறிக்கை கொடுக்கக்கூடியவள்? எதற்காக சொல்கிறேன் என்றால், அந்த பீட்டா அமைப்பில் இருக்கும் நடிகர் நடிகைகள் தயவு செய்து வெளியே வர வேண்டும். நாங்கள் அதற்கு சம்பந்தம் கிடையாது என்று சொல்ல வேண்டும். இப்படியெல்லாம் நம்ம அமைதியாக விட்டதுனால தான் ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்காரன் வியாபாரியாக வந்து நாட்டை பிடித்தான். இப்பொழுது வந்திருக்கிறவன் நம்முடைய கலாச்சாரத்தில் கை வைத்து உள்ளே நுழைய பார்க்கிறான். இடம் கொடுக்க கூடாது. இந்த பீட்டா அமைப்பு எதுவாக இருந்தாலும் சரி, இந்த நாட்டிற்குள் நுழையக்கூடாது என்பதை சொல்ல வேண்டும். Jallikatu என்பது வீர விளையாட்டு ஒரு பக்கம், மற்றொரு பக்கம் அது ஒரு தெய்வீகமான விளையாட்டு. மழை பெய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு செய்யக்கூடியது.
மாடை வெட்டி தின்பவன் சொல்கிறான் ஜல்லிக்கட்டு கூடாது என்று. கோழி அறுத்து தின்பவன் சொல்கிறான் சேவல் சண்டை கூடாது என்று. ஆடை வெட்டி தின்பவன் சொல்கிறான் ஆட்டுச் சண்டை கூடாது. இப்பொழுது மிருகங்களை வதை செய்யக்கூடாது என்று சொல்கிறார்கள். நாளைக்கு சொல்லுவான் ஒரு குழந்தைக்கு மேலே பெத்துக்காதன்னு சொல்லுவான். அது ஒரு சட்டமாக வரும். அவன் சொல்லி தான் சொல்ற அளவுக்கு ஆயிடுச்சு இப்போ நாட்டில். அதற்கு சுப்ரீம் கோர்ட் செவி சாய்த்தது. நான் மிகவும் வருத்தப்படுகிறேன். ஏன் சொல்றேன்னா, சுப்ரீம் கோர்ட் சொன்னதை எதிர்த்து கேரளாக்காரன் செஞ்சானே, அப்போ அங்கே என்ன செஞ்சீங்க? கர்நாடகாவில் செஞ்சாங்களே, ஆந்திராவில் செஞ்சாங்களே, எவனா சுப்ரீம் கோர்ட்டை மதிக்கிறான்? இந்த தமிழ்நாடு மட்டும்தான் மதிப்பு கொடுத்து இருந்தாலும் பொங்கிக் கொண்டிருக்கும் மாணவர்களின் உணர்ச்சிகளை பாராட்டுகிறேன். எந்த அரசியல் தலைவர்களோ யாரும் வர வேண்டாம், எங்களுடைய உணர்வுக்கு கிடைத்த வெற்றியாக இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதை ஒப்புக்கொள்கிறோம்.
இல்லை இல்லை,
நாங்களும் இங்கே கூடியிருப்பது உங்களுக்கு எப்பொழுதுமே ஆதரவாக இருப்போம்.
இங்கே விழுந்து
எங்கள் சினிமா தொழிலாளிகள் ஆதரவாக இருப்போம்.
எல்லாத்துலேயும் இப்படிலாம் பிடிச்சி நிறுத்திடாத,
நீங்கள் பார்க்கவில்லை என்றால் சினிமா ஓடாது என்று பயந்து கொண்டு ஒவ்வொருத்தரும் வருவான். இப்போ அங்கே பீச்சில் வந்து உட்கார்றான்.
கொஞ்சம் அதெல்லாம் விட்டுருங்க.
நான் என்ன சொல்கிறேன்னா, உட்காந்தவன் இன்னும் ஒரு 3 நாளைக்கு உட்காரு சேர்ந்தா போல, சும்மா ஒரு 1 ஹவருக்கு உட்காந்துட்டு ஓடிடாத. தயவு செய்து சொல்கிறேன், இதை போல் பல போராட்டங்களை நாம் பார்த்திருக்கிறோம். வெற்றி பெற வேண்டும், அதில் எல்லளவும் சந்தேகம் கிடையாது. அது வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி, இந்த ஜல்லிக்கட்டு என்பது பாரம்பரிய நம்முடைய கலாச்சாரத்தில் கை வைப்பதற்கு,
அடுத்து நான் தானே, இங்கே மைக் இல்லை, இந்த மைக் இல்லை, இது டம்மி மைக்கு தானே.
எவனுக்கும் உரிமை கிடையாது. பொங்கலுக்கு லீவ் இல்லைன்னு சொல்கிறான். அப்புறம் பார்த்தா நம்ம மீனவர்களை மட்டும்தான் தமிழ்நாட்டு மீனவர்கள்னு சொல்கிறான். பீகாரில் இருக்கிற மீனவர்களை கைது செய்தால் இந்திய மீனவன் சொல்கிறான். தமிழர்கள் கேவலமாக தெரிகிறார்கள். தயவு செய்து எதற்கும் அஞ்சாமல் இடம் கொடுக்காமல் இந்த ஜல்லிக்கட்டை நடத்த எங்களுடைய அற்புதமான இயக்குனர் பாரதிராஜா அவர்களுடைய தலைமையில் சொல்லிக் கொள்கிறோம், உறுதி எடுத்து சொல்லிக் கொள்கிறோம். நீங்கள் தடையை மீறி செய்தால் கூட அதற்கு ஆதரவாக நாங்கள் இருப்போம் என்று கூறி வாய்ப்பு கொடுத்ததற்கு என் குடும்பத்தின் சார்பாகவும் திராவிட இயக்கத்தின் சார்பாகவும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.